சார், எங்கள் அப்பா அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுந்துட்டார், படக்குன்னு எழுந்திரிச்சிட்டாரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தில். எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு பட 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 படன்னு ஹார்ட்டில் ஏதோ குதிரை ஓடுற மாதிரி இருக்குது, அப்புறம் நல்லாயிருது. இந்த மாதிரியானவங்கள்லாம் வந்து என்னை சந்திக்க வரும்போது இப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்லுவோன்னா, இப்போ என்னன்னா ஒன்று சிங்கோப்னு சொல்லக்கூடியது மயக்கம் வந்திருக்கலாம் அவங்க அப்பாவுக்குன்னு சொன்னது. அவங்க அம்மாவுக்கு பட பட படன்னு நெஞ்சு துடிக்குன்னு சொல்கிறது வந்து அரித்திமியா என்று சொல்லக்கூடிய இர்ரெகுலர் ஹார்ட் பீட் இருக்கலாம். ஸோ இந்த இதை கண்டுபிடிப்பதற்கு என்னென்னா இசிஜி அந்த டைமில் ரெக்கார்ட் பண்ணால் தான் அதை கண்டுபிடிக்கும். ஸோ பண்ண வாய்ப்புகள் இல்லை. அப்போ அவங்கள இசிஜி பேசல் இசிஜி எடுத்து பார்த்து அதில் எதுவும் நமக்கு அதில் ஹார்ட் பிளாக் இருக்குது, ஃபாஸ்ட்டு ஹார்ட் பீட் இருக்குது, ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் இருந்தால் கண்டுபிடிச்சிடலாம். நார்மலாக இருந்துச்சுன்னா twenty four hours E C G recording, அதான் ஹோல்டர் மானிட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன டிவைஸை கனெக்ட் பண்ணி இங்கே லீடு மாட்டிடுவாங்க. நீங்கள் தூங்கும்போது, நடக்கும்போது, சாப்பிடும்போது எல்லாமே அதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கும் ஹார்ட் ஆக்டிவிட்டியை. அதுக்கப்புறமா அதை எடுத்து கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி டேட்டா எடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, இருதய துடிப்பை சீராக இருக்கா என்னன்னு கண்டுபிடிக்கிறது ஹோல்டர் மானிட்டரிங். இப்போ ஆஃப் லேட்டு நிறைய பேட்ச் வந்திருக்குது பார்த்துக்கோங்க. அதான் கார்டியோ பேட்ச்னு சொல்லக்கூடியது. அது வந்து எப்படின்னா மூணு நாட்கள், ஏழு நாட்கள், பதினாலு நாட்கள் ஒருத்தருடைய இருதய துடிப்பை ட்ராக் பண்ணி உங்கள் டாக்டர்ஸ்க்கும் சரி இதுக்கும் சரி அந்த சாஃப்ட்வேரில் போய்கிட்டே இருக்கும் டேட்டா. மூணு நாட்கள் கழித்தோ ஏழு நாட்கள் கழித்தோ இல்லை பதினாலு நாட்கள் எந்த பேட்ச் ஓட்டுறோமோ அதை எடுத்து திருப்பி அதை இன்டர்பிரட் பண்ணால் இந்த மூணு நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு மயக்கம் வந்திருந்தால் அந்த மயக்கம் வந்த டைமில் இசிஜியில் என்னன்னு பார்த்து சேஞ்சஸ் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். அந்த படபடப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எனக்கு முந்தா நாள் மதியம் பன்னெண்டு மணிக்கு படபடபடன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நீட்டாக அந்த பேட்சில் அந்த முந்தா நாள் மதியம் பன்னெண்டு மணி பதினொன்றுலேருந்து ஒரு மணிக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு அப்நார்மல் ஃபாஸ்ட் டாக்கிகார்டியா இருந்துச்சுன்னா ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் பீட்டுனால இர்ரெகுலர் ஹார்ட் பீட் அரித்திமியானால அந்த படபடப்பு வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். மயக்கம் வந்தவங்களுக்கு கம்ப்ளீட் ஹார்ட் பிளாக் இல்லை செகண்ட் டிகிரி ஏவி பிளாக் என்று சொல்லக்கூடிய இருதய துடிப்பு குறையும், முப்பத்தஞ்சு நாற்பது வந்து மயங்கி விழுந்திருக்கலாம். அதையும் அந்த ஹார்ட் பீட் வந்து அந்த ஹோல்டர் மானிட்டரோ இந்த கார்டியோ பேட்ச்லேயோ நம்ம கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். ஸோ இது மொத்தத்தில் இது மெயினாக இது வந்து அரித்தீமியா என்று சொல்லக்கூடிய இர்ரெகுலர் ஹார்ட் பீட் இல்லைன்னா ஹார்ட் பிளாக். இது வந்து இரத்த குழாய் பிளாக் கிடையாது, எலக்ட்ரிக்கல் பிளாக். இது வந்து மெடிக்கல் ஃப்ரட்டர்னிட்டி சொல்லக்கூடிய மருத்துவ உலகம் பயன்படுத்தக்கூடிய பிளாக். இது வந்து நீங்கள் பப்ளிக் சொல்கிற அவருக்கு அஞ்சு பிளாக் ஹார்ட்டில் இருக்குது, அது வந்து இரத்த குழாய் பிளாக்கேஜ், பிஎல்ஓசிகேஏஜிஇ, அது வந்து இருதய இரத்த குழாய் அடைப்பு பிளாக்கேஜ். இது வந்து எலக்ட்ரிக்கல் பிளாக், இருதய ரத்தத்தை கண்டக்ட் பண்ணுற அந்த சிஸ்டமில் கண்டக்ஷன் சிஸ்டமில் பிளாக் வந்து எஸ்ஏ நோடு என்று சொல்லக்கூடிய பேஸ்மேக்கர் உருவாக்கக்கூடிய துடிப்பு உருவாக்கக்கூடிய நோடுலேருந்து வென்ட்ரிக்கிளை நோக்கி ஏவி நோடு என்ற நடுவில் ஒன்று இருக்கும். இந்த எஸ்ஏ நோடை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே உள்ள டிரான்ஸ்ஃபார்மர்னு வச்சுக்கிட்டா, ஏவி நோடு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மெயின்னு வச்சுக்கிட்டா, லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ரைட் வென்ட்ரிக்கல் வந்து ரெண்டு ரூம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த எஸ்ஏ நோட்லேருந்து எல்லா ஆக்டிவிட்டி எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் ஏவி நோடுக்கு வந்து பிறகு bundle left bundle right bundle மூலமாக இடது இருதயத்துக்கும் வலது இருதயத்துக்கும் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி வரும். இந்த எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி சரியாக கண்டக்ட் ஆகாமல் அறுபதுன்னா கீழே அறுபது, எண்பதுன்னா எண்பதுன்னு வராமல் எண்பது கீழே முப்பத்தஞ்சு வருதுன்னா கம்ப்ளீட் ஹார்ட் பிளாக், அவங்களுக்கு பேஸ்மேக்கர் தேவைப்படலாம். சில பேருக்கு எண்பதுக்கு இருக்குது நூற்றி அறுபது நூற்றி நாற்பது atrial fibrillation, S V T, supraventricular tachycardia, ventricular tachycardia இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கு வந்து ஏதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சி அபிலேஷனோ இல்லை மாத்திரை மருந்துகளோ உங்கள் இருதய மருத்துவர் பரிந்துரை செய்வார். இதுதான் மெயினாக எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, இருதய துடிப்பை ஃபாலோ பண்ணி அந்த துடிப்பினுடைய சீராக இருக்கிறதா இல்லை குறைவாக துடிக்கிறதா அதிகம் துடிக்கிறதா பிராடிகார்டியாவா டாக்கிகார்டியாவா என்று கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த ஹோல்டர் மானிட்டரிங் மற்றும் கார்டியாக் பேட்ச்.